Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது, அதுக்கு வந்துட்டு ஏதாச்சும் வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர்ட்டு கேட்டுருக்கீங்க கமெண்ட்டில். ஆக்சுவலாக வந்துட்டு ஆடு வந்துட்டு உப்புசமாக இருக்கிறதுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் வந்துட்டு உப்புசமாகவே இருந்துச்சு, நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக அது பேதியாகி வந்துட்டு கழிச்சல் ஆகி அதுக்கப்புறம் அந்த ஆடு வந்துட்டு இறந்துரும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கான அது எதுக்காக வருது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு நான் வந்துட்டு வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வயிறு உப்புசம் எதுக்காக முதல்ல வருதுன்னு நீங்கள் முதல்ல கவனிக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்துட்டு ஒரு மாடரேட்டான லெவலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தீனிலாம் கொடுத்துட்டே வருவீங்க அப்படின்னா எப்படின்னா இப்போ ஒரு பர்டிகுலர் தீவனங்கள் முறைகளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு ஒரு நேரத்தில் வந்துட்டு அதிகப்படியான அடர் தீவனமோ இல்லை பசுந்தீவனமோ இல்லை இளம் பயிர்களையோ இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக திடீர்னு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு உப்புசமாக வயிறு வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் ரீசன். அதாவது உணவு முறைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர் மாற்றம் ஏற்படுறது மூலிமா அது வந்துட்டு ஏற்படும். இதுதான் மெயின் கான்செப்ட்டு. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசத்தை வந்து எப்படிலாம் நம்ம வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்றது நான் சொல்கிறேன். ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு ஆட்டுக்கூட இடது பக்கம் வயிற்றுல வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கத்தை விட அதிகமான அதிகமாக வந்துட்டு வீங்கியிருக்கும், அதாவது அதிகமாக உப்பி இருக்கும். ஓகேங்களா, கேஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கிறது வந்து அதிகமாக உற்பத்தியாகி அந்த பக்கம் அந்த பக்கம் வீங்கி இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த பக்கம் இடது போகிற வயிறு மட்டும் பார்த்திங்கன்னா உப்புசமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த வயிறு தட்டும்போது பார்த்தீங்கன்னா மத்தளத்தை தட்டுற மாதிரி ஒரு சத்தம் வரும். அதாவது சவுண்டு வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக வரும். தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி தட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்டு வரும். ஆடு வந்துட்டு அசையாமல் ஒரே இடத்துல இருக்கும். அந்த அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வயிறு உப்புசமாக இருக்குங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான். உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா கண்டிப்பாக செத்துரும். ஓகேங்களா. ஸோ அடுத்து சிகிச்சை முறைன்னு இதில் பார்க்க போனால் இது வந்துட்டு சிகிச்சை முறையில் பார்க்க போனால் வச்சுக்கோங்களேன். இப்போ சம சமையல் சோடா இருக்கும். உங்களுக்கு சமையல் சோடா தெரியும். சோடி அதாவது சோடியம் பைகார்பனேட் அப்படின்ட்டு சமையல் சோடா தெரியும் உங்களுக்கு. அது வந்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது கிராம் எடுக்கணும். எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி புற ஏறாமல் ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இது நீங்கள் சிரிஞ்சில் கொடுத்தாலும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகேங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அடுத்தது விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதாவது விளக்கெண்ணெய் ஒரு சிரிஞ்சில் எடுத்து ஒரு ஐம்பது எம்எல்ஓ இல்லை ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். விளக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஜ இது ஆகிடும். ஓகேங்களா. ஓகே, இப்போ வந்துட்டு இன்ஜெக்ஷன் மூலிமா நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது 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 நான் முதல்ல ஸ்டா முதல்ல சொன்ன அந்த ரெண்டு முறையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டிலே பண்ணலாம். இதில் கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் பண்ணலாம், இல்லை டேப்லெட் கொடுக்கணும். இன்ஜெக்ஷன் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஸ்பாஸ்மோவிட் இன்ஜெக்ஷன் அப்படின்னு ஒரு லிக்வி ஒரு ஒரு மருந்து இருக்கும். அதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கொடுக்கணும்னா அவங்களே வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஐரல் ஓரல் சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ட் இன்ஜெக்ஷன் பண்ணது தெரியல முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை நீங்கள்